என் அன்பு தங்கமே, உன் கண்ணீரை காண துடித்தவர்களினுடைய இல்லத்தில் ஒரு மிகப்பெரிய இழப்பு நடந்து விட்டது. நடந்தது என்னவென்று உன் அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பொழுதும் உனக்கான பொழுதாக இருக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் உனக்கு விரும்பியது எல்லாம் நடக்கும் பொழுது, உன்னை கண்ணீர் சிந்த வைப்பவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் தண்டனை கிடைப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை அல்லவா? உன்னை வேதனைப்பட வைப்பவர்களுக்கு நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் கிடைக்கத்தானே வேண்டும். உன் கண்ணீரை காண துடித்தவர்கள் இன்று ஒரு இழப்பை சந்தித்து மிக பெரிய வேதனைக்கு ஆளாகி நிற்கிறார்கள். இவர்கள் வாழ்க்கையில் ஒரு இழப்பு நடந்துவிட்டது என்பது உண்மை. இவர்கள் சந்தித்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இவர்களுக்கு நல்லபடியான ஒரு மாற்றத்தை கொடுத்து விட்டது என்பது உண்மை. இவர்களின் ஆட்டம் அடங்கப் போவதும் உண்மை. ஆனால் இவர்கள் செய்த ஒவ்வொரு பாவங்களுக்கும் தண்டனைகள் இவர்களுக்கு கிடைக்கப் போவது கிடையாது. இதற்கான தண்டனைகள் ஒவ்வொன்றையும் இவர்கள் நேரடியாக அனுபவிக்கப் போவது கிடையாது. மாறாக இவர்கள் செய்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தண்டனையை பெற்றுக்கொள்ளப் போவது அவர்களினுடைய வருங்கால சந்ததிகள். இவர்களினுடைய வருங்கால சந்ததிகள் இவர்கள் செய்கின்ற பாவங்களை எல்லாம் தூக்கி சுமக்க வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். இதை உணர்ந்தாவது இவர்கள் இந்த பாவங்களை செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் எதையும் கண்டுகொள்ளாமல் இவர்கள் செய்த இந்த பாவங்களுக்கான பலன்கள் எல்லாம் நிச்சயமாக இவர்களுக்கு கிடைக்கத்தான் போகின்றது. இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக சரியான பதில்கள் கிடைக்கத்தான் போகின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் இனி யோசிக்க இங்கு நேரமில்லை. நீ செய்த பாவம் உன்னுடைய சந்ததிகளை துரத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை அல்லவா? அதனால் என் குழந்தையே, நீ யாரையும் கண்ணீர் சிந்த வைத்திருந்தாலும் உனக்கு இதுதான் நிலைமை என்பதனை மறந்து விடாதே. உன்னால் யார் கண் சிந்தினாலும் சரி, யாரோ ஒருவரால் நீ கண்ணீர் சிந்தினாலும் சரி, அதற்குரிய பலன்கள் அவர் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, இந்த நொடியில் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் உனக்கு நான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உண்மையாக என்னவென்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் அம்மா உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்பது உன்னுடைய புரிதலுக்குள் வந்துவிட்டதல்லவா? இனிமேல் அந்த தெளிவு உனக்கு தேவைப்படுவதில்லை. அதனை நீ உணர்ந்து கொண்ட பிறகு இனிமேல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி நான் வருவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் இனி உன்னை தொடர்வதும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். தாயின் அன்பினால் உனக்கு மேலும் மேலும் பல நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ இந்த நிலையிலேயே இருக்கவில்லை. மேலும் பல வெற்றிகளை இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றாய். மேலும் பல சந்தோஷங்களை இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, தடமாறி செல்ல இருந்த உன்னுடைய வாழ்க்கையை நான் என்றோ நல்வழிப்படுத்தி உன்னை காப்பாற்றி விட்டேன். இனிமேலும் என் குழந்தை தவறுகள் எதையும் நீ செய்யப்போவது கிடையாது. ஆனால் உன்னை முன்னேற விடக்கூடாது. நீ எப்பொழுதும் இப்படியே கஷ்டப்பட்டு கொண்டிருக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் செய்த செயல்களை நான் அறிவேன் அல்லவா? அதனால் இவர்களை எல்லாம் இப்படியே விட்டுவிட முடியாது. அவர்களின் இல்லத்தில் நடக்கின்ற காரியம், செய்கின்ற பாவத்திற்கு பலன்கள் அங்கே மிக பெரிய வேதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டால் இனி உன்னோடு என்றும் இந்த வராகி உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியையும் இந்த சூழ்நிலைகளையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னோடு அம்மா உனக்கு தர நினைக்கின்ற ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, ஒருவரை காயப்படுத்தி அதிலிருந்து ஒரு வெற்றியை ஒருவர் பெற வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் அதைவிட மோசமான ஒரு மனநிலை இங்கு எதுவும் கிடையாது. இவர்களுக்கெல்லாம் மனநோய்தான் வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் இவர்களை இப்படியே தெய்வம் விட்டுவிடுமா? இவர்கள் பாவங்களை செய்தும் இவர்களுக்கு தண்டனை கிடையாதா என்று ஒருபோதும் நீ நினைத்து விடாதே. செய்கின்ற பாவம் அவர்களையும் தொடரும், அவர்கள் சந்ததிகளையும் தொடரும்.
புண்ணியங்களை சேர்க்காத வரை அவர்களுக்கு கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் எந்த சூழ்நிலையும் இவர்களினுடைய ஆட்டத்தை அடக்க இந்த தாயானவள் புறப்பட்டு விட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் போல இவர்கள் சந்தோஷமாக நாம் இருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருந்தாலும் அவர்களின் மனது சொல்லும் அல்லவா, அவர்களின் மனசாட்சி சொல்லும் அல்லவா, தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று. நம் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு இது போன்ற ஒரு கஷ்டம் வந்தால் அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்படி இருக்கும் பொழுது அதே கஷ்டத்தை நாம் இன்னொருவருக்கு கொடுக்கிறோமே என்கின்ற புரிதல் முதலில் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் இந்த நேரத்தில் உனக்கு நடந்திட்ட விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ கலங்காதே. இனி உன்னை தேடி நான் வருவதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு, உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ வாழத் தொடங்கு. என்னாலும் இந்த வராகி உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உனக்கு புரிந்து கொள்ள முடியும். இனி இந்த சூழ்நிலைகள் எப்பொழுதும் உனக்கு என்னவென்பதனை உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு என்றும் என்றென்றும் மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். இனி என்னாலும் நீ இழந்த சந்தோஷம் உன்னை தேடி வரும். செய்த பாவங்களுக்கான பலன்களை அவர்களுக்கு நிச்சயமாக தெய்வம் கொடுக்கும். இனி என்ன நடந்தாலும் இவர்கள் யோசித்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அவர்களுக்கு எதிராகவே தெய்வம் நிறைவேற்றிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிலை தடுமாறி என் பிள்ளை நீ நிற்காதே. தடுமாற்றம் வரும்பொழுது குழப்பமடையாதே. அந்த நேரத்தில் அவசரப்படாதே. இதைத்தான் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளாக பார்க்கின்றார்கள். எப்பொழுதும் நீ தெளிவான எண்ணம் கொண்டு இரு. எப்பொழுதும் தெளிவான வெற்றி கொண்டு பயணிக்க தொடங்கு. அம்மாவின் அன்போடு என்றும் என்றென்றும் உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த தாயின் அரவணைப்போடு என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
இதுவரையிலும் உன்னை வேதனைப்படுத்தியவர்களும் துன்பப்படுத்தியவர்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியாமல் இருந்தாய். இப்பொழுது உன் அம்மா சொல்லிவிட்டேன் அல்லவா? அவர்கள் என்னென்ன பாவங்களை எல்லாம் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு செய்தார்களோ அந்த பாவங்கள் எல்லாமுமே இன்று அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அந்த பாவங்கள் எல்லாமுமே இன்று அவர்களை வேதனைப்பட வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, தெளிவில்லாத விஷயங்களுக்காக வருந்தாதே. இனி உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களுக்காக எப்பொழுதும் நீ தயாராக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்க வேண்டும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளை கொடுக்க வேண்டும். எல்லா நிலை தாண்டியும் நான் வருவேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கும் அல்லவா? அது போதும். வராகி உன்னை நல்வழிப்படுத்தி விடுவேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.